ஏன் செமையாக டயர்டு டயர்டாக இருக்குது. ஒரு நாளாக தாங்கவே முடியல. இவங்கள வேறு இன்னும் காணோம், என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரே குழப்பமாக இருக்குது.
என்னாச்சு கோபி? என்ன ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளாக ஹெவி ஒர்க்கு ஹெவி ஒர்க்கு தலை வேலை ரொம்ப வலியாக இருக்குது, டயர்டாகவும் இருக்குது.
ஹெவி ஒர்க்கா? ஆ
அதான் வந்துட்டு இது.
ஆ என்னாச்சு?
ம்
முதல்ல ஃபோன் எடு, ஏதோ எமர்ஜென்சியாக இருக்க போகுது.
ஓகே, பன்னெண்டு மிஸ்டு காலா? ஒரு நிமிஷம் பேசிடுறேன்.
ம்
ஹலோ, ஆ சொல்கிறேன். இல்லைடா, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒர்க்கு டயர்டு ஓவராக இருக்குது. சொல்லு, என்னன்னு சொல்லு. சரி, எந்த கடையில்? என்ன சொல்கிறாங்க கடைக்காரங்க? சரி, இப்போ நீ என்ன இது பண்ணுற? எங்கே இருக்க நீ இப்போ? சரி, எந்த ஹோட்டலு? சரி, எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடு, நான் கேட்டுக்கிட்டு சொல்கிறேன் என்ன பண்ணலான்னு அடுத்து. சாரி,
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபேமிலியோட ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறாரு. அங்கே வந்துட்டு ஃபுட்டு வந்துட்டு சரியில்லையாம்மா. பழைய பரோட்டாவை கொடுத்துருக்காங்க, ரைத்தாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈயாக இருந்திருக்குதாம்மா.
ம்
அது மட்டும் இல்லாமல் மீன் வாங்கியிருக்காங்க, அந்த மீன்லேயும் வந்துட்டு ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது.
ம்
ஹோட்டலில் சம்மந்தப்பட்டவன்ட்ட கேட்கும்போது ஹோட்டல் கடைக்காரங்க வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சது அப்படின்றாங்க.
ம்
சரி, ஈ எப்படிடா வந்ததுன்னு கேட்டால் அதுக்கான பதிலையும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கி போட்டு இது பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேறு புதுசாக செஞ்சு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கம்மா.
ம்
அதான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறேன்.
எங்கே இருக்காங்களா?
இப்போ ஹோட்டலில் தான் இருக்காங்க.
ஹோட்டலில் எத்தனை பேர் இருக்காங்களா?
இப்போ அவரும் ஒரு ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க, மூணு பேர், வேறு யாரும் இல்லை.
வேறு யாருமே இல்லையா? அப்போது அந்த சாப்பிட்ட ஃபுட்டை வந்து ஒன்று ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லுங்கள், வீடியோ எடுத்துக்க சொல்லுங்கள்.
ம்
அந்த ஹோட்டலை ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லுங்கள், வீடியோ எடுத்துக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கவே சொல்லுங்கள். நம்ம ஃபுட் சேஃப்டி அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
பேக் பண்ணி கொடுத்தோம்.
அவங்க முதல்ல ஃபுட்டு பில்லு கேளுங்க.
அப்படி விழுந்திருக்கு. ஆல்ரெடி இது விழுந்திருக்கு. அப்போ விழுந்து போட்டு வச்சிருக்கிற ஓரமாக இருக்கிறத இப்படி எடுத்துகிட்டு வந்து தராங்க. That is the main thing. அந்த பரோட்டா குழந்தைக்குன்னு கேட்டதில் எப்படி காஞ்சி போய் கிடக்குது. அதில் பாதி சாப்பிட்டதுக்கப்புறம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. நான் எடுத்து பார்க்குறேன், இப்படி காஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அழுத்துனா கூட அதை ப்ரெஸ் இவ்வளோ ஹார்டாக பண்ணுறேன், இவ்வளோ இதாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பரோட்டா எப்படி சார் இப்படி இருக்கும்? சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார் நீங்களே. நான் குழந்தைக்குன்னு சொல்லி தான் சார் நான் கேட்டேன். நான்
சரி, இப்போ ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு கெட்டுப்போன உணவை கொடுக்கறது, இல்லைன்னா வந்து தரமற்ற ஒரு உணவை கொடுக்குறாங்க.
ம்
நம்ம கேட்டாலும் அந்த ஹோட்டலில் இருக்கவங்க சரியான பதிலையும் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படிங்குள்ள இவங்க மேலே என்ன மாதிரி நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும் சட்ட ரீதியாக?
ம் பழைய I P C section two seventy two படியும் சரி, புதிய Bharat Nyaya Sanhita Act two thousand twenty three படியும் சரி, பழைய ஆக்ட் வந்து செக்ஷன் டூ செவன்ட்டி டூ, இப்போ வந்து செக்ஷன் டூ செவன்ட்டி ஃபைவ். இந்த மாதிரி தரமற்ற உணவை வந்து அவங்க பரிமாறினாங்க, மக்களுக்கு சாப்பிட கொடுத்தாங்க அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு ஆறு மாசம் சிறை தண்டனையும் அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு அபராதமும் விதிக்க சான்சஸ் இருக்கு. அந்த உணவோட தரத்தை பொறுத்து இல்ல அதனால வர விளைவுகளை பொறுத்து ரெண்டுமே வரத்துக்கும் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் உண்டு. ஆனா பொதுவாகவே Food Safety Standards Authority of India படி சில விதிமுறைகள் இருக்கு. சில உணவுகள் இப்படிதான் தயாரிக்கப்படணும், இப்படிதான் விநியோகிக்கப்படணும், இதோட தரம் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விதிமுறைகள் இருக்கு. இதை தாண்டி பரிமாறினாங்க அப்படின்னா இதுக்குண்டான சில அபராதங்களை அவங்க விதிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, என்ன சொல்றது, ரொம்ப மோசமான விளைவுகள் தரக்கூடிய உணவுகளா இருந்துச்சு அப்படின்னா மூணு லட்சம் வரைக்குமும், ஆஹ் அந்த உணவுகளை வந்து சாப்பிட்டவங்களுக்கு மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அஞ்சு லட்சத்துக்கு குறையாமலையும், இன்கேஸ் இதை தவிர மற்ற ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு லட்சத்துக்குள்ளேயும் வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, இப்போ அபராதம் இதெல்லாம் இருக்குது, ஓகே. ஒருத்தர் வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்ட உடனே இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா உடனடியாக அவங்க என்ன பண்ணணும், என்ன செயல் இது பண்ணணும், எப்படி புகார் தெரிவிக்கணும்?
Food Safety Standards Authority of India இப்போ ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா? அதுல வந்து டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. நீங்க அந்த நம்பர் ஒன்று கால் பண்ணுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னா one eight double zero double one two one double zero. நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கனாலே என்ன கம்ப்ளைண்ட், என்ன பண்ணாங்கங்கிற டீடைல்ஸ் அவங்களே கேட்டு ரெக்கார்ட் ஆயிடும். உங்களுக்கு அப்படியே ஒரு ட்ராக்கிங் நம்பர் கொடுப்பாங்க. நீங்க அப்படியே உங்களோட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களோட வெப்சைட், ஆன்லைன் வெப்சைட் ஒன்று இருக்கு. நீங்க அதுல போய் டீட்டெயில்டா என் உங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க ஆன் டீட்டெயில்ஸை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயும் கம்ப்ளைண்ட் நீங்க ரெக்கார்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை நீங்க கன்சியூமர் கோர்ட் போறீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டோட டி என்ன ஹோட்டலு, எங்க இருக்கு, எப்ப சாப்பிட்டீங்க, எங்க சாப்பிட்டீங்க, அந்த ஃபுட்டோட பில்லு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்சியூமர் கோர்ட்லேயும் போய் நீங்கள் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபைல் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே என்கொயரிக்கு வருவாங்க. ஸோ செட்டில்மெண்ட்டுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட பிரச்சனை எதுவோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களோட பிரச்சனையை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தீர்வுகள் கிடைக்கும். நான் சொன்ன சொல்யூஷன் படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, நான் சொன்ன சொல்யூஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே தரமற்ற உணவுகள் தரவங்களையும் சரி, அதை விநியோகம் பண்ணுறவங்களும் சரி, அதுக்கு அதுக்குண்டான தண்டனைகளை உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். One eight double zero double one two one double zero இந்த டோல் நம்பரையும் மறக்காதீங்க, எங்களையும் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Mathy's Legal Lens. பழைய செக்ஷன் ஐபிசி படி five nought seven five nought nine படியும் சரி, புது பாரத் நியாய சங்கிதா ஆக்ட் படியும் சரி, section three fifty one sub clause four படியும் ரெண்டுல இருந்து ஏழு வருஷ தண்டனையும் ஃபைனும் கொடுப்பாங்க. நம்ம அதுக்குண்டான கம்ப்ளைண்ட்ஸை வந்து ப்ராப்பர் ஃபோரம்ல ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா. சட்டம் எப்படிலாம் சொல்லுதுங்கிறது சரிதான். என்னதான் பொண்ணா ஒரு வக்கீலா நான் இவ்வளோ சொல்லலாம், பட் ஸ்டில் ஒரு காமன் மேனா என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.